Hi hello welcome to Cosisterstrendylife channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான குழம்பு தான் பார்க்க போகிறோம். ஒரு மீன் குழம்பு டேஸ்ட்டில் வந்துட்டு பருப்பு உருண்டை குழம்பு தான் பார்க்க போகிறோம். நல்லா தக தகன்னு நல்லா எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு நல்ல ஒரு டேஸ்ட்டில் என்னோடய ஸ்டைலில் நான் எப்படி பண்ணுறேன்றதை பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு பவுலில் நான் இந்த மெஷர்மெண்ட் ஸ்பூனில் ஒரு 1.5 ஸ்பூன் துவரம் பருப்பு, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு நல்லா கழுவி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் வந்துட்டு ஒரு 2 சில் தேங்காய் சில் சின்ன சின்னதாக நறுக்கி அது கூட சோம்பும் போட்டு நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிறலாம். இப்போது இன்னொரு ஜாரில் அரை மணி நேரம் ஊற வச்சுருந்த பருப்பு, அது கூட வந்துட்டு 4 மிளகா வத்த, கொஞ்சமாக பெருங்காயம், கொஞ்சமாக சோம்பு, சீரகம் இதெல்லாம் போட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிறலாம். இப்போ இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது கூட நறுக்கின ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு அரை முடி தேங்காய் சில்லு சில்லாக இது கூட போட்டுக்கலாம். அது கூட ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியை நறுக்கி போட்டுக்கலாம். நல்லா கலந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு 1.5 ஸ்பூன் வந்துட்டு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு சேர்க்குறதுனால அதில் இருக்க ஈரத்தன்மை வந்துட்டு குறைஞ்சி உருண்டை பிடிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நான் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கிறேன். இப்போ இதை நான் வந்துட்டு ஒரு இட்லி பாத்திரத்தில் வேக வச்சுக்கிறேன். நீங்கள் ஸ்டீமர் இருந்தால் கூட உங்கள் அதில் கூட நீங்கள் ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு பக்கம் வேகட்டும். இப்போ ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அது கூட கடுகு உளுந்த பருப்பு, சீரகம், வெந்தயம், ஒரு பச்சை மிளகா, நறுக்குன சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி, ஒரு 4 பல் பூண்டு நறுக்குனது, கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ அது கூட கருவேப்பிலை, 2 தக்காளி நல்லா வதக்கிக்கலாம். சுருளை வதக்கி எடுத்ததுக்கப்புறமா 1.5 ஸ்பூன் குழம்பு மிளகா பொடி, 1 ஸ்பூன் காஷ்மீரி மிளகா பொடி ரெண்டையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். மசால் பொடி வதக்கும் போது லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவில் புளியை கரைச்சி ஊற்றி ஒரு 1.5 டம்ளர் தண்ணி இது கூட சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டு கலக்கிக்கலாம். குழம்பு இந்த அளவு கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் நாட்டு சர்க்கரை. இந்த புளிப்பு குழம்புக்கு நாட்டு சர்க்கரை சேர்க்குறது நல்லா பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும் டேஸ்ட்டை. இப்போ உருண்டைகள் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த கொதி வந்த நேரத்தில் நம்ம முதல்ல அரைச்சி வச்சுருந்த தேங்காய் விழுதை இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அது ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இந்த உருண்டைகள்லாம் வந்துட்டு இறக்கி விட்டுக்கலாம். இது கூட இந்த உருண்டைகள்லாம் நல்லா இறக்கி விட்டதுக்கப்புறம் அதை லேசாக வந்துட்டு கிளறி விடணும். அப்போ தான் உடையாமல் இருக்கும். நம்ம வேக வச்சதுனால மோஸ்ட்லி உடையாது. அது 2 நிமிஷம் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் மல்லித்தழையை தூவி இறக்கி விட்டோம்னா அழகான பருப்பு உருண்டை குழம்பு ரெடி. பாருங்கள், அழகாக எண்ணெய் பிரிஞ்சு வந்து சூப்பராக வந்திருக்குது. டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்குது.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய ஸ்டைலில் நான் இந்த மாதிரி தான் பருப்பு உருண்டை குழம்பு வைப்பேன். இப்போ ஒரு தட்டில் சோறு போட்டு அந்த சோறுக்கு மேலே 2 பருப்பு உருண்டை வச்சு அதுக்கு மேலே கொஞ்சம் குழம்பு ஊற்றி அதை பிசைஞ்சு அது கூட கொஞ்சமாக அந்த பருப்பு உருண்டையை எடுத்து சென்டரில் வச்சு அதை எடுத்து சாப்பிட்ற டேஸ்ட் இருக்கே, செம்மையாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன பிள்ளையிலேருந்து எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணுங்கள். மீன் குழம்பு டேஸ்ட்டில் அசத்தலாக இருக்கும் இந்த பருப்பு உருண்டை குழம்பு. செஞ்சு பார்த்துட்டு இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.